வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் படங்களில் நடித்த பிறகே தமிழ் திரை உலகில் அவருக்கென்றே ஒரு தனி இடம் கிடைத்தது என்று சொன்னால் அது மிக இல்லை. அதனை அவர் என்றென்றும் மறவாமல் மக்கள் திலகத்தின் உடனான தனது அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொள்கிறார்.
எங்க அப்பாவை கொன்னு என்னை அனாதையாக்கணும்னு உங்க அம்மா எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தாங்க.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அவரது கனவு படமான நாடோடி மன்னன் படம் தயாரித்து கொண்டிருந்த போது ஒரு புது முக நடிகையை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது எனது புகைப்படத்தை எம்ஜிஆரிடம் சிலர் காட்டியிருக்கிறார்கள். அதை பார்த்த மக்கள் திலகம் என்னை படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார்.
மணம் செய்து கொள்வது உங்கள் சொந்த விஷயம்தான். ஆனால் ஒரு பெண்ணை பலவந்தமாக தூக்கிச் செல்வது பொது விஷயம்.
இருந்தும் நாடோடி மன்னன் படத்தில் என்னை நடிக்க விடாமல் செய்ய சிலர் திட்டம் தீட்டினார்கள். அதையெல்லாம் பெரிதாக மக்கள் திலகம் எடுத்துக்கொள்ளாமல் என்னை கதாநாயகியாக அறிமுகம் செய்து வைத்தது நான் செய்த பாக்கியம் என தெரிவித்தார். மேலும் நான் நடித்த பகுதிகளை வண்ணத்தில் எடுத்து எனக்கு கூடுதல் பெருமை சேர்த்தார் மக்கள் திலகம். இந்த பாடலின் தொடக்கமே மிகவும் அருமை.
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே.
இந்த பாடலுக்கு மக்கள் திலகத்தின் நடிப்பு மிகவும் அருமை.
செழும் கனி போல சுவை தரும் மாமணி என் பாடிடும் பூ.
சுடர் மின்னல் கண்டு தாழை என்ற பகுதியில் ஜிக்கி பாடலை அழகுபடுத்தியிருப்பார்.
சுடர் மின்னல் கண்டு தாடை மலர்வது போலே உன்னை கண்டு உள்ளமே.
புரட்சி நடிகரின் இந்த பகுதியும் நன்றாக இருக்கும்.
நீலவானம் இல்லாத ஊரே இல்லை உலகினில் மழையில்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடோடி மன்னன் படத்தில் எனக்கு அளித்த வாய்ப்பை தொடர்ந்து தமிழ் திரையுலகில் எனக்கு எண்ணற்ற படங்கள் கிடைத்தன. மக்கள் திலகத்துடன் நான் ஜோடியாக நடித்த படங்கள் எல்லாம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோடு வசூலையும் குவித்தது என்று தெரிவித்தார் சரோஜா தேவி.
உங்க வீட்டு குழாயை நினைச்சுக்கிட்டியா? இப்படி எச்ச பண்ணி தண்ணி குடிக்கிறிய, மத்தவங்க குடிக்க வேண்டாம்.
குடிச்சா நான் எச்சி போய் ஒட்டிக்குதா?
நானும் மக்கள் திலகமும் நடித்த படங்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான ரசிகர்கள் திரை அரங்கிற்கு வருகை தந்ததால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
போதும், கொலைகார குடும்பத்துல பிறந்த உங்களோட எனக்கு என்ன பேச்சு? உங்க சகவாசமே.
மேலும் அன்பேவா படத்திற்கான படப்பிடிப்பு சிம்லாவில் உள்ள வனப்பகுதியில் நடைபெற்றது. அப்போது என்னை கடிக்க வந்த அரிய வகை நாகத்திடமிருந்து மக்கள் திலகம் என் உயிரை காப்பாற்றியதை இன்று கூட நான் நினைத்து பார்க்கிறேன்.
அன்பேவா அன்பேவா.
மேலும் ராமாவரம் தோட்டத்தில் உள்ள மக்கள் திலகம் வீட்டிற்கு நான் அடிக்கடி சென்று ஜானகி அம்மாள் கையால் உணவு அருந்திருக்கிறேன் என்று தெரிவித்தார்.
நான் உங்களை விரும்பினது குற்றம் அண்ணா. அந்த குற்றத்துக்காக என்னைத்தான் தண்டிக்கணும். அதை விட்டுட்டு
மக்கள் திலகம் எம்ஜிஆரது படங்களில் நடித்த நாட்களும் அவரது இல்லத்தில் சென்று உணவு அருந்திய நாட்களும் என் கண்களில் அப்படியே நிற்கிறது என தெரிவித்தார் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி.
முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
என்ன?
இன்னைக்கு நம்ம என்ன விலை சொன்னாலும் நம்ம மீன்களை எல்லாம் அவங்க வாங்கி தான் தீரணும்.
அதுக்கு?
மேலும் நான் தமிழ் திரையுலகில் எத்தனை நடிகர்களுடன் நடித்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த படங்களைத்தான் அதிக அளவில் பேசுகிறார்கள் என்று தெரிவித்தார் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி அவர்கள். மேலும் பி சுசீலா எம்ஜிஆர் பட கதாநாயகிகளுக்கு நல்ல பாடல்களை பாடியுள்ளார்.
போன பாதையிலே என் பார்வையை ஓடவிட்டேன்.
இதன் தொடர்ச்சியான வரிகளும் மிகவும் அருமையாகவே இருக்கும்.
அவன் உருவம் கண்ட நாள் முதலாக உள்ளத்தை
சுசீலாவின் குரலுக்கு ஈடு இணையே இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
இதழில் வைத்த ஒரு புன்னகையில் என் இதயத்தை அளந்து
சுசீலாவின் குரலுக்கு ஏற்றாற்போல் அபிநய சரஸ்வதியின் முக பாவனைகள் நன்றாக இருக்கும்.
இரவில் வந்த பல கனவுகளில் என் இறைவன் வளர்.
பி சுசீலாவை அழகிய குரலுக்கு சொந்தக்காரர் என்று கூட சொல்லலாம் போல இருக்கிறது.
எனக்கு எனக்கென்று இருந்த இளமையை
இதேபோன்று சரோஜா தேவிக்கு நான் ஆணையிட்டால் படத்தில் மிகவும் அழகாக பாடியிருப்பார்.
மயங்கினாலும் மறந்து விடாமல் நீ தேடி.
இதே பகுதியை பி சுசீலா இரண்டாவது முறை பாடும்போது மிகவும் அழகுபடுத்தி இருப்பார்.
நான் மயங்கினாலும் மறந்து விடாமல்
இந்த பகுதியிலும் இருவரும் மது மயக்கத்தின் உச்சியில் இருப்பதை போல பாவனை செய்திருப்பார்கள்.
என்னை நீ தேடவா.
மன்னாதி மன்னன் திரைப்படத்திலும் பத்மினிக்கு ஏற்றாற்போல் அப்படியே பாடியிருப்பார் பி சுசீலா.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ.
இதன் தொடர்ச்சியான வரிகளையும் கவியரசு கண்ணதாசன் நன்றாக எழுதியிருப்பார்.
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ.
சோகப் பாடலை கூட அழகாக பாடுவதில் மிகவும் வல்லவர் பி சுசீலா.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன்.
இந்த இடத்தில் கூட பி சுசீலா அவர்கள் குரலில் மெருகேற்றி இருப்பார்.
பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் பல்வேறு படங்களில் வில்லனாக நடித்து தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்தவர் எம்.என். நம்பியார். இவர் மக்கள் திலகத்துடன் தனது அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொள்கிறார்.
நில்லுங்கள். பெட்டி ஊனமாக்க அனுமதிக்க முடியாது. என் செயலுக்கு நீ அனுமதி தருவதா?
நானும் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களும் 45 வருட நண்பர்கள். சினிமாவில் அவர் ஹீரோவாகவும் நான் வில்லனாகவும் நடித்திருந்தாலும் நாங்கள் ஒரே குடும்பத்து நண்பர்களாகவே பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம்.
தங்கறதுக்கு கொஞ்சம் இடம் வேணும்.
என்னய்யா, மேல ஆகாயம் இருக்கு, கீழே பூமி இருக்கு.
மக்கள் திலகத்தை பார்த்து நீ ராஜா குடும்பத்தில் பிறக்க வேண்டியவன் என்று நான் பலமுறை அவரை பார்த்து சொன்னதுண்டு. நான் சொன்னது போலவே அவருக்கு தமிழ்நாட்டை ஆளும் முதலமைச்சர் என்கின்ற ராஜ பதவி கிடைத்தது. இது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி என்று கூறினார்.
குறுக்கிடாதே. உங்களால் இவளுக்கு ஆபத்தில்லை என்றால் நான் குறுக்கிடவே மாட்டேன்.
சினிமாவின் சக்தியை அவர் அறிந்தது போல வேறு யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள் என்றுதான் நான் உறுதியாக கூறுகிறேன் என்று எம்.என். நம்பியார் தெரிவித்தார்.
நான் உன் தலைவன். உங்கள் நடத்தை அப்படி இல்லையே.
நான் கதாநாயகனாக சில படங்களில் நடித்திருந்தாலும் மக்கள் திலகம் அவர்களது படங்களில் நான் வில்லனாக நடிக்க தொடங்கிய பிறகே எனக்கென்று மக்கள் மத்தியில் ஒரு நல்ல முகவரி கிடைத்தது என்று எம்.என். நம்பியார் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
உள்ள நீங்க யாருன்னு இப்பவாவது தெரிஞ்சுக்கலாமா?
போலீஸ் இலாகாவையே நடுநடுங்க செய்யும் புகை.
நானும் எத்தனையோ நடிகர்களுடன் நடித்திருக்கிறேன். இருந்தாலும் எம்ஜிஆரது உடல் வண்ணத்தைப் போல வேறு எந்த நடிகருக்கும் இருந்ததில்லை என்றுதான் என்னால் திட்டவட்டமாக கூற முடிகிறது.
மாப்பிள்ளை அழகு, ரொம்ப அழகு. நிறம் ரோஸ் கலந்த சிகப்பு.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் நான் நடித்த நாட்களை இன்று கூட நான் நினைத்து பார்க்கிறேன் என்று கூறிய வில்லன் நடிகர் எம்.என். நம்பியார், அதுபோன்ற ஒரு இனிமையான நாட்கள் இனிமேல் கிடைக்கப் போவதில்லை என்று தனது ஆதங்கத்தையும் தெரிவித்தார். சினிமா துறையில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்த எம்.என். நம்பியார். நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.